வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். ராஜராஜன் தர்பார் இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், செய்திகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் சில வரலாற்று சம்பந்தப்பட்ட தொல்பொருள் இயல் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை பற்றி நாம் இன்றைக்கு பேசுவோம். இரண்டு விஷயங்கள் தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார். ஒன்று சிந்து சமவெளி நாகரிகம், அதில் எழுதப்பட்டிருக்க எழுத்துக்களை கண்டுபிடிப்பவர்களுக்கு ஒரு பரிசு அறிவித்திருக்கிறார். அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடியாக இன்றைக்கு இரும்பின் தொன்மை அப்படிங்கிற ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார். தமிழர்கள் தான் இரும்பின் பயனை முதன் முதலாக கண்டுபிடித்து பயன்படுத்தியவர்கள் என்ற வகையில் எழுதப்பட்ட அந்த நூல் ஆராய்ச்சிகளின் அடிப்படையில் எழுதப்பட்டது. அதை பற்றி பார்ப்போம். அதை தவிர்த்து மற்ற ஒரு மூன்று விஷயங்கள் வரலாற்று சம்பந்தப்பட்ட செய்திகள். அதில் ஒன்று கிருஷ்ணகிரி மாவட்டம், அங்கே இருக்கிற ஒரு செப்பேடு, அதன் மூலம் பல்லவர்களுக்கும் கர்நாடக மாநிலம் உள்ள சாளுக்கியவர்களுக்கும் உடைய தொடர்பு பற்றி சில வார்த்தைகள். அதற்கு பிறகு பாலாற்று படுகையில் கிடைத்த தங்க நாணயங்கள் மற்றும் மண்குடுவைகள், அவற்றுக்கும் சுமேரிய நாகரிகத்திற்கும் உடைய தொடர்பு, அதை பற்றி 2-3 வார்த்தைகள் 2-3 நிமிடங்கள் பார்ப்போம். அதன் பிறகு முக்கியமாக ரஞ்சன்குடி என்ற ஒரு கோட்டை, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கும் கோட்டை, அதன் சிறப்பு, அதன் பிறகு அதனுடைய இப்போதைய இழிவான நிலை, அதை பற்றியும் 2-3 நிமிடங்கள் பார்ப்போம். முதலில் கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு செப்பேடு கிடைத்திருக்கிறது. அந்த செப்பேட்டில் என்ன விஷயங்கள் தெரிய வருகிறது என்றால், முற்கால பல்லவர்கள், அதில் ஒரு ராஜா, அவர் ஜெய சிவவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு, ஜெய சிவவர்மன் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு ராஜா, அவர் சாளுக்கிய நாட்டின் மேலே படையெடுத்து சென்று போய் அங்கே இருக்கிற ஊரெல்லாம் கைப்பற்றிய பிறகு சில கிராமங்களை பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்தார் அப்படிங்கிறது அந்த செப்பேட்டில் இருக்கிறது. இதில் இது பெரிய விஷயம் என்ன இருக்குது, எல்லா ராஜாவும் தானம் கொடுக்கறதானே அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உள்ள விஷயம் என்னன்னா, இதுவரைக்கும் நடந்த தெரிந்த வரலாற்று பிரகாரம் பிற்கால பல்லவர்கள் என்று சொல்லக்கூடிய முதலாம் நரசிம்மவர்மர், அவருடைய காலம் 600 கிபி 600, அந்த 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்தார். அந்த சமயத்தில் அவர் இங்கிருந்து கர்நாடகா அங்க இருக்க மேலை சாளுக்கிய ராஜா மேல இரண்டாம் புலிகேசின்னு சொல்லுவாங்க, அவர் மேல படையெடுத்து போன்று அங்க இருக்க வாதாபி என்ற அவங்களுடைய தலைநகரை வெற்றி பெறுகிறார். வாதாபி கொண்டான் என்ற பெயர் அவருக்கு வருகிறது. அதன் பிறகு அங்க இருக்க சாளுக்கியர்கள் இங்க காஞ்சியின் மேல சண்டை போட்டுட்டு நிறைய போர்கள் வந்து நடந்தது. இதெல்லாம் வந்து தெரிந்த வரலாறு. ஏன்னா பல்லவர்கள் வந்து இங்கே காஞ்சியை தலைநகரமாகவும் மகாபலிபுரத்தை வந்து துறைமுகமும் கொண்டு ஆட்சி செய்தவர்கள் தமிழகத்தின் வடக்கு பகுதியில். இவர்களுக்கும் கர்நாடகத்துக்கும் இருக்க போர் இது வந்து முதலாம் நரசிம்மர் காலத்தில் தொடர்ந்துகிறது அப்படின்னு தெரிய வருது. ஆனால் இந்த பர்டிகுலர் செப்பேடு என்ன சொல்றதுன்னா, கிபி 300, அதாவது இது நரசிம்மவர்மருக்கு 300 வருடங்களுக்கு முன்னாலேயே சிவசிம்மவர்மன், அதாவது ஜெய சிவ சிம்ம வர்மன் அப்படிங்கிற ஒரு ராஜா இங்கிருந்து கர்நாடகத்துக்கு மேல சாளுக்கியருக்கு மேல படையெடுத்து போய் அங்கிருந்து வெற்றி பெற்று அங்க இருக்கிற பிராமணர்களுக்கு தானம் கொடுத்தார் அப்படிங்கிறது அது ஒரு புதிய விஷயமா இருக்கிறது. இந்த 300 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இங்க இருக்கும் சாளுக்கியர்களுக்கும் போர் நடந்திருக்கிறது என்ற ஒரு விஷயம் இது வழியாக தெரிகிறது. ஒரு சுவாரஸ்யமான தகவல். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுடைய பாலாற்று படுகை. அந்த பாலாற்று படுகையில வந்து நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் பாலாற்று படுகை, அங்கே வந்து சில அரிய பொருட்கள் வந்து கிடைத்திருக்கிறது. நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த அண்ணா கலைக்கல்லூரி சேர்ந்த சில ப்ரொஃபஸர்கள் நடத்திய கள ஆராய்வின்படி அங்கே வந்து நம்ம திருவாங்கூர் சமஸ்தானத்தை சேர்ந்த அந்த மன்னன் வீரநாராயணன் சொல்ல வர்ற அந்த வீரநாராயணன் என்ற பெயர் கொண்ட மன்னனுடைய நாணயங்கள் அங்கே கிடைச்சிருக்கு. அந்த நாணயம் வந்து தங்க நாணயமாக தெரிகிறது. 45% தங்கத்தாலையும் 55% வெள்ளி மற்றும் செம்பு கலந்த ஒரு நாணயங்கள். அது வந்து அது ஒரு கிடைத்த சில விஷயங்கள் என்று தெரிய வருகிறது. அதோட முக்கியமாக பார்த்தோம்னா இங்க வந்து ஒரு இது தெரிகிறது, அதாவது ஒரு மண் குடுவை, ஒரு வித்தியாசமான மண் குடுவை வந்து அங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. மண் குடுவையில் என்ன வித்தியாசம் என்று என்ன ஒரு ஆச்சரியம் என்று கேட்பீங்க. அதுல என்னன்னா, மண் குடுவைன்னா சாதாரணமாக இப்படி இருக்கும், மேலே ஒரு வாய் இருக்கும். ஆனால் இந்த மண் குடுவையில் வந்து 4-5 ஓப்பனிங் வச்சு ஒரு வித்தியாசமான டிசைன்ல அந்த மண் குடுவை கொண்டு கிடைச்சிருக்கு அந்த பாலாற்று படுகையில், மதுராந்தகத்தை ஒட்டிய ஒரு பாலாற்று. இது என்ன விசேஷம்னா, இதே போன்ற ஒரு சில மண்குடுவைகள் வந்து கிமு 300 அந்த வாக்கில் மெசபடோமியா நாகரிகத்தை சேர்ந்த சில இடங்களில் அகழாராய்வுகள் நடக்கும்போது அங்கு கிடைச்சிருக்கிறது இதே போன்ற மண்குடுவைகள். அது என்ன, மெசபடோமியா நாகரிகம் என்பது ஒரு தொன்மையான நாகரிகம். நம்மளோட சிந்து சமவெளி நாகரிகம் இங்க சொல்றோம்ல, அதுபோல மெசபடோமியா, அதாவது யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதிகளுக்கு நடு இடைப்பட்ட அந்த பகுதி நிலப்பரப்பில் இப்போதைக்கு ஈராக் அண்ட் குவைத் அந்த இடங்கள் அந்த காலத்துல அங்க இருக்கிற ஆராய்ச்சியில வந்து அந்த நாகரிகம் வந்து சுமேரிய நாகரிகம், அது வந்து 3000 வருடங்களுக்கு முன்னால், கிமு 3000, அதாவது இப்ப இருந்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி அங்க அந்த இருந்து பாபிலோனியா நாகரிகம் வரைக்கும் நடந்த அந்த இடங்கிறது. அந்த இடத்துல வந்து இந்த மண்குடுவை, இதே போன்ற மண்குடுவை அங்க இருக்கும். அது வந்து இங்க பாலாற்று படுகையில கிடைத்திருக்கிறதுங்கிறது ஒரு சுவாரஸ்யமான தகவல். இது எப்படி இருந்திருக்கலாம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மகாபலிபுரம்ங்கிறது ஒரு பெரிய துறைமுகம் அந்த காலத்தில்.
பழைய வெளியூர்ல இருந்தெல்லாம் எல்லாரும் வந்து மகாபலிபுரத்தில் கப்பலில் வந்து இறங்கி இங்கே வாணிகம் செய்திருக்கிறார்கள். அந்த யவனர்கள் என்று சொல்லுவார்கள். அப்படி அவங்க கொண்டு வந்த அந்த குடுவையாக இருக்கலாம். அதே போல இங்கே கிடைச்சிருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு செய்தி. நம்மளுக்கும் அவங்களுக்கு இருக்கிற தொடர்பு வந்து அதில் வந்து அழகாக தெரியப்படுகிறது. அதுதான் வெளிநாட்டுக்கும் நம்மளுக்கும் அவ்வளோ அவ்வளோ பழைய குடுவை இங்கே கிடைச்சிருக்கிறதுங்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கியமான விஷயம், அதாவது இந்த பெரம்பலூர் மாவட்டம் சொன்னேன் இல்லையா, திருச்சி பக்கத்தில் பெரம்பலூர் மாவட்டம், அங்கே ரஞ்சன்குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்டை இருக்கிறது. ரொம்ப அழகான கோட்டை, 500 வருடங்களுக்கு முன்பட்ட கோட்டை. அதோட அமைப்பை பார்த்தீங்கன்னா நம்மளோட திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்க செஞ்சி இருக்குது இல்லையா, அந்த போல் அந்த கோட்டையுடைய அழகும் அந்த அமைப்பும் இருக்கும். அதை சுற்றி இருக்கிற மதில் சுவர் அமைப்பெல்லாம் பார்த்தா வேலூர் கோட்டையோடைய அமைப்பு போல இருக்கும். அதை சுற்றி அகழிகள் இதெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல வந்து உள்ள வந்து ஒரு தர்கா, அதுக்கப்புறம் வந்து சிவன் வழிபாட்டுக்குரிய சில சின்னங்கள், இவையெல்லாம் அங்கே வந்து இருந்திருக்கிறது. இது வந்து இதில் என்ன இந்த பல்லவர்கள் சோழர்கள் எல்லாருமே அந்த இடத்துல இருந்த மாதிரி ஒரு தகவல் தெரிகிறது. இதுல ஒரு முக்கியமான ஒரு ராஜா, அதாவது அந்த இடத்துல ஒரு ரெண்டு நிகழ்ச்சியும் முக்கியமாக நடக்கிறது. இது வந்து சந்தா சாஹிப் என்கின்ற ஒரு ஆர்காட் நவாப் வந்து அதோட கண்ட்ரோல்ல அங்க இருந்ததா தெரிகிறது. 1751 பிரெஞ்சு படைகளுக்கும் பிரிட்டிஷ் படைகளுக்கும் அந்த இடத்துல வந்து போர் நடந்து பிரிட்டிஷ் படைகள் தோற்கடிக்கப்பட்டிருது அந்த இடத்துல. ஸோ அது யூஸ்வலாக பிரிட்டிஷ் தான் எல்லாத்துலையும் வின் பண்ணிட்டு வருவாங்க. இந்த இடத்துல அவங்க தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் தெரிகிறது. இதில் அந்த சந்தா சாஹிப் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ஆற்காட்டை தலைநகரமாக கொண்ட கர்நாடகா நவாப் அப்படின்னு சொல்லலாம். கர்நாடகா நவாப் ஆற்காடு நம்மளுடைய காஞ்சிபுரம் தள்ளி அந்த பக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஆற்காடு தான் அந்த பழைய சொல்றது அந்த நவாப் அதுக்கு தான் ஹெட் குவார்ட்டர்ஸ் தலைநகர் கேபிட்டலாக இருந்தது. இந்த சந்தா சாஹிப் வந்து 1720லேருந்து 1754 வரைக்கும் அவர் ஆட்சியில் இருக்கிறார். நடுவில் வந்து அவர் வந்து ஆம்பூரில் ஒரு போர் நடக்குது. அந்த போருக்கு முடிஞ்சு இவர் வந்து நவாபாக பதவியேற்றுக் கொள்கிறார். இவர் வந்து இவருக்கும் பிரெஞ்சில் தளபதி, பிரெஞ்சோடைய படைத்தளபதி டியூப்ளே அப்படின்னு சொல்லுவாங்க, அவருக்கும் இவருக்கும் நல்ல நட்பு. ஸோ பிரெஞ்சு படையோடைய உதவியோடு இவர் நிறைய இடத்துல வந்து வெற்றி பெறுகிறார். முக்கியமாக திருச்சி, தஞ்சாவூர், மதுரை நாயக்கர்கள், அப்படியே மேலே போனோம்னா திருநெல்வேலி வரைக்கும் இவருடைய ஆளுகை கீழே வருகிறது. சந்தா சாஹிப் வந்து ஆற்காடு நவாப் சந்தா சாஹிப். இதே சமயத்தில் இங்கே வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கிளைவுங்கிற தலைமையில் இங்கே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இங்கே வருது இல்லையா. 1640 இங்கே வராங்க. சென்னையை தான் ஹெட் குவார்ட்டர்ஸாக வச்சு முதல் முதல்ல இங்கே வராங்க. அது பிறகு ராபர்ட் கிளைவுங்கிறவர் ஒரு எழுத்தாளராக இங்கே வருகிறார். அதுக்கப்புறம் அவர் படைத்தளபதி ஆகிறார். இங்கேருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் போய் வந்தவாசி போர் இது எல்லாத்தையும் ஒரு ஒரு போராக இருந்து இங்கே இருக்கிற பகுதிகளெல்லாம் ஆங்கிலேயர் அவங்களுடைய ஆளுகைக்கு கொண்டு வருகிறார். யூரோப்பில் வந்து பிரான்ஸுக்கும் யூரோப்புக்கும் லண்டன் இங்கிலாந்துக்கும் எப்பவுமே தகராறு நடந்திருக்கும். அதோட பிரதிபலிப்பா இந்த இடத்துலையும் அதே போல பிரெஞ்சுகள் பிடிச்ச இடம். இப்போ கடலூர்லாம் பார்த்தா பிரெஞ்சோட கண்ட்ரோல் இருந்தது, கடலூர், பாண்டிச்சேரி இதெல்லாம். இங்கே வந்து சென்னை வந்து சென்னை அண்ட் அது சரௌண்டிங்கில் தான் வந்து ஈஸ்ட் இந்தியா பிரிட்டிஷோட கண்ட்ரோல். இவங்க ரெண்டு பேருக்கும் அப்பப்போ சண்டைகள் நடக்கும், போர் நடக்கும். அப்படிப்பட்ட போரில் வந்து ராபர்ட் கிளைவ் வந்து இந்த இரண்டாம் கர்நாடக யுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெண்டாம் கர்நாடக இந்த போரில் வந்து ரெண்டு நிறைய இடத்துல இருக்குது. முக்கியமாக அந்த கடலூரில் இருக்க ஃபோர்ட் வந்து பிரெஞ்சு கிட்ட போய் பிரெஞ்சு கிட்ட இருந்து ராபர்ட் கிளைவ் பிடிக்கிறார். ராபர்ட் கிளைவ் வந்து திரும்பி அவங்க திரும்பி பிடிக்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டும் பார்த்தீங்கன்னா நடுவில் 2 வருஷங்கள் வந்து பிரெஞ்சு வந்து நம்மளுடைய ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அந்த இடத்த பிடிச்சிக்கிறது. திரும்பி அவங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அதை வின் பண்ணி நம்ம அவங்களுடைய ஆளுகை கொண்டு வர்றார்கள். கடைசியாக 1751 பார்க்கும்போது இந்த ஆர்காட் நவாப் சந்தா சாஹிப் மேலே படையெடுத்துட்டு போய் கிளைவ் வந்து அந்த ஆர்காட்டை வந்து கைப்பற்றுகிறார். கைப்பற்றின பிறகுதான் அவருடைய தமிழகத்தினுடைய பெரும்பாலான பகுதிகள் இங்கே வந்து திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், திருநெல்வேலி இருக்கிற எல்லா பகுதிகளும் ஆர்காட் நவாப் கீழே இருக்கிற அந்த பகுதிகள் எல்லாம் வந்து பிரிட்டிஷோட சேருது. இது வந்து சந்தா சாஹிப்பை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பிரிட்டிஷ் பெற்ற அந்த இடங்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மன்னர் வந்து சந்தா சாஹிப். இவர் வந்து இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா லெவலில் வந்து அப்போ முகல் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் முகலாயர்கள். அவர் கீழே வந்து ஹைதராபாத் நிஜாம் இருப்பார். அவருக்கு கீழே வந்து இந்த ஆர்காட் நவாபுலாம் இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி இருந்த ஒரு சீக்வன்ஸ், ஒரு ஹைரார்கி, முகல், அப்புறம் ஹைதராபாத் நிசாம், அவருக்கு கீழே வந்து இந்த ஆர்காட் நவாப். ஸோ இந்த சந்தா சாஹிப்புங்கிறது ஆர்காட்டில் இருந்தவர். அதை வந்து இந்த சவுத் பார்ட் எல்லாமே வந்து அவர் கண்ட்ரோல். இன்னைக்கு வந்து கிளைவ் வந்து அதை வெற்றி பெற்றவங்க. இதெல்லாம் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகள் வந்து பிரிட்டிஷார் கீழே போகிறதுக்கு காரணம் இந்த ஆம்பூரில் நடந்த இந்த இரண்டாம் கர்நாடக யுத்தம் என்று சொல்லக்கூடிய இந்த வார். ஸோ இது இவ்வளவு சிறப்பு பெற்ற அந்த சந்தா சாஹிப் அவர் வந்து இருந்த இடம் தான் இந்த ரஞ்சன் குடி அப்படிங்கிற இந்த பெரம்பலூர்ல இருக்கிற இந்த நான் சொன்ன இந்த கோட்டை. இந்த கோட்டை வந்து இன்னைக்கு என்னன்னா அவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த கோட்டை இன்னைக்கு வந்து கேட்பாரற்று, அது மெயின்டெனன்ஸ் எதுவும் இல்லாமல் புதரும் இதுவும் மண்டி கிடந்து, அதோட முக்கியம் பெரிய மது கூடமாக அது இருக்கிறது என்று கேள்விப்படுகிறோம். அதுவும் சமூக விரோதிகளின் அடைக்கலமாகவும் சில செயல்கள் இவ்வளவு வந்து கீழ்த்தரமான நிலையில் அந்த கோட்டை இருப்பதாக செய்திகள் வருகிறது. இது வந்து ரொம்ப வருத்தத்தக்கதாக இருக்கிறது. ஏன்னா இவ்வளவு சிறப்புமிக்க அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த கோட்டை வந்து மெயின்டைன் பண்ணி மக்கள் அந்த வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஆயத்தமான பணிகளை செய்ய வேண்டிய அரசின் கடமை. இது வந்து இந்திய தொல்பொருள் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் கீழே இருக்கலாம், இல்லை தமிழ்நாடு ஆர்கியாலஜிக்கல் கீழேயும் இருக்கலாம். எந்த துறையில் இருந்தாலும் அது இருக்கிற இடம் வந்து தமிழ்நாடு. ஆகவே தமிழ்நாடு அரசு தான் இதற்கு முன்னெடுப்பு எடுத்து இனிஷியேட் எடுத்து அதை சரியாக செய்ய வேண்டும். அப்படி செஞ்சாதான் இந்த வரலாற்று சின்னங்களை நம்ம வந்து பாதுகாக்க முடியும். ஓகே, அதுக்கடுத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிந்து சமவெளி. இது வந்து நம்ம கிமு 2200 முன்னாடி இன்றைக்கு மொகஞ்சதாரா ஹரப்பா என்று சொல்லக்கூடிய அந்த சிந்து நதி ஓடக்கூடிய அந்த படுகையில் இருந்த சிவிலைசேஷன், உலகத்தில் இருக்க ஓல்டு சிவிலைசேஷன்ஸில் இதுவும் வந்து ஒன்று. அது வந்து ஆனால் இப்போதைக்கு அது வந்து நம்ம ஊரில் கிடையாது. இது வந்து இன்றைக்கு வந்து பாகிஸ்தான், இந்தியா பாகிஸ்தான் பிரிவுக்கு பிறகு இந்த இடம் வந்து பாகிஸ்தானோட சேர்ந்துச்சு, இந்த மொகஞ்சதாரோ ஹரப்பா அதெல்லாம். பட் எப்படி இருந்தாலும் அந்த இடம் வந்து ஒரு காலத்தில் வந்து நம்மளுடைய பூர்வீக இந்தியர்கள் இருந்த இடம், அதுவும் முக்கியமாக திராவிடர்கள் இருந்த இடம் என்று சொல்கிறார்கள். ஆரியர்கள், மத்திய ஆசியாவிலிருந்து ஆரியர்கள், அது வந்து கிட்டத்தட்ட 20,000 30,000 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வந்து இங்கே வரும்போது அங்கே இருக்கிற மக்கள் வந்து விரட்டி அடிக்கப்பட்டு அவங்க வந்து சவுத்தில் வந்து செட்டில் ஆனாங்கிறது ஒரு வரலாறு இருக்கிறது. 2200 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இருந்த சிவிலைசேஷன் வந்து இந்த சிவிலைசேஷன் தான், தமிழகத்தில் இருந்த சிவிலைசேஷன் தான் அப்படின்றது ஒரு இது. ஆனால் என்ன ஒரு வித்தியாசம்னா, அங்க இருக்கிறவர்கள் இங்க வந்து செட்டில் ஆனாங்கன்றது வரலாறு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வந்து நம்மளுடைய கீழடி ஆராய்ச்சி இதெல்லாம் பார்க்கும்போது இங்க இருக்கிற சிவிலைசேஷன் வந்து அதை விட முன்னாடி இருக்கிறதாக தெரிகிறது. 3300 3500 வருடங்களுக்கு முன்ற நாகரிகம் வந்து இன்றைக்கு நம்மளுடைய தாமிரபரணி, பொருணை இந்த இடத்துல இருக்கிற அந்த நாகரிகம், கீழடி, சிவகளை, அங்கு கிடைச்ச ஆராய்ச்சிகள் வந்து அதை தெரிவிக்கிறது அப்படின்னு அந்த கார்பன் டேட்டிங் பார்ப்பாங்க. அதுபடி பார்க்கும்போது அங்கே தெரிகிறது. அதுல முக்கியமா என்னன்னா, இன்றைக்கு வந்து சிந்து சமவெளிங்கிறத வந்து நம்மளுடைய அது வந்து நம்மளுடைய ஒரு பாட்டை தான் இருக்கிறதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். அதோட முக்கியமா என்னன்னா, அந்த இது வந்து சரியா தெரியணும்னா அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தில் எடுக்கப்பட்ட பொருட்களில் சில எழுத்துக்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக அந்த முதுமக்கள் தாழின்னு சொல்லுவார்கள். அந்த இறந்தவர்களை வந்து அதில் போட்டு புதைப்பாங்க. அதுல சில எழுத்துக்கள்லாம் இருக்கும். அது வந்து தமிழ் பிராமி எழுத்துக்களாக இருக்கலாம் அப்படிங்கிறது தெரியுது. சில விஷயங்கள் தெளிவாக தெரியுது, பல பல விஷயங்கள் வந்து அதில் எழுதப்பட்டது என்னன்றது தெரியல. ஆகவே அதை கண்டுபிடிக்கிறதுன்றது ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை சரியா இன்னும் ஃபுல்லாக டெசிஃபர் பண்ண முடியல. அதுக்குதான் நம்மளுடைய முதல்வர் வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார். அதாவது இது வந்து அந்த சிந்து நாகரிகத்தில் கிடைத்த அந்த பொருட்களில் எழுதப்பட்ட எழுத்துக்களின் விளக்கம் என்ன அப்படிங்கிறது ஒரு million dollar question. Okay, million dollar question ஆங்கிலத்தில் விடையே தெரியாத ஒரு கொஸ்டினுக்கு மில்லியன் டாலர் கொஸ்டின் என்று சொல்வார்கள். ஆகவே அது யார், அந்த என்னதான் எழுதியிருக்கிறதுங்கிறது ஒரு அந்த விளக்கம் வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின்.
அதை இவர் வந்து என்ன சொன்னாரு, இவர் என்ன அறிவித்தார் என்றால், முதல்வர் அதுக்கு விளக்கம் கண்டுபிடிப்பவர்களுக்கு $1 மில்லியன் பரிசாக கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். $1 மில்லியன் கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறவங்களுக்கு $1 மில்லியன், அதுவும் டாலர்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். யார் அதை இனிஷியேட்டிவ் எடுத்து கண்டுபிடிச்சி தமிழர்கள் தான் அங்கே இருந்தார்கள் அப்படின்றதுக்கு ஒரு ஆத்தென்டிகேட்டட் ப்ரூஃபாக அது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது எப்போ விரைவில் வரும் என்று நம்புவோம். அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கு வந்து இரும்பின் தொன்மை அப்படிங்கிற ஒரு நூலை வந்து தமிழக முதல்வர் வந்து வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சிவகளை அந்த தாமிரபரணி நதி படுகையில் இருந்த நாகரிகத்தை ஒட்டி இருந்த இடங்கள், இங்கெல்லாம் வந்து இரும்புடைய பயன்பாடு தெரிய வந்திருக்கிறது. அதனுடைய காலம் வந்து 3300 வருடங்கள் கிமு 3300 அப்படின்னா இங்கிருந்து கிட்டத்தட்ட 5500 வருடங்களுக்கு முன்னாகும். இதுவரைக்கும் தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் பிரகாரம் அயனோட இரும்போட உலகெங்கிலும் சொல்லி எல்லா இடத்துலையும், உலகத்தில் எல்லா இடத்துலையும் சரி, இரும்போட பயன்பாடு தெரிஞ்சது கிட்டத்தட்ட 1800 கிமு 1800 கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் சில இடத்துல 2000 2200 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்ததாக தெரிகிறது இரும்பினோட பயன்பாட்டு. ஆனால் இன்னைக்கு கீழடி இந்த இடத்துல நம்மளுடைய தமிழகம், குறிப்பாக அந்த சிவகளையில் கிடைத்த அந்த இரும்பு பொருட்களுடைய டேட்டிங், கார்பன் டேட்டிங் பற்றி பார்க்கும்போது அது வந்து 3300 வருடங்களுக்கும் முற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா கிமு 3300, அதாவது இங்கிருந்து 5500 வருடங்கள் அப்பவே வந்து இரும்பின் உருக்கு எப்படி உருக்கு இரும்பை உருக்கி எப்படி பொருள் செய்வதுன்ற ஒரு கலையை வந்து நம்மள தமிழர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று இதிலிருந்து தெரிய வருகிறது. இது வந்து தமிழருக்கு ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதை வந்து இன்றைக்கு அந்த இரும்பின் தொன்மை என்ற நிகழ்ச்சி மூலம் வெளியிட்டதன் மூலம் தமிழக முதல்வர் உலகத்துக்கே அறிவித்திருக்கிறார். தமிழகத்துக்கு மட்டுமில்லை, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே இரும்பை கண்டுபிடித்து இரும்பின் பயனை, இரும்பு தாதுவிலிருந்து இரும்பை எப்படி பிரித்தெடுப்பது, அந்த இரும்பை வைத்து எப்படி பொருட்களை செய்வது என்பதை உலகத்துக்கே தெரிவித்தவர் தமிழர்கள், தமிழக நாகரிகம் சார்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வந்து இன்றைக்கு வெளியே அறிவித்திருக்கிறார். அதை நினைத்து நாம் பெருமைப்படுவோம் தமிழராகிய நாம். ஆகவே இந்த செய்திகளுடன் இன்றைய ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.